அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் குழந்தை தமிழச்சி அக்கா. இன்றைக்கி என்னோடய நாத்தனார் சுதாம்மா திருச்சி, அவங்களுக்கு பிறந்தநாள் இன்று. எல்லோரும் அவங்களுக்கு அவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சுதாம்மா. நீங்கள் நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் என்னோடய செல்ல குட்டிங்களோடும் என் தம்பிகளோடும், சாரி என்னோடய தம்பியோட என் செல்லக்குட்டியோட நீங்கள் நீண்ட ஆயுளோட நூறு ஆயுசுக்கு வாழணும்னு இந்த கடவுளையும் வேண்டிட்டு என்னோடய ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வாழ்த்துறேன். நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக சிரிச்சிட்ருக்கணும், எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. இந்த நாள் இனிய நாளாக அமையணும். இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும். வருங்காலங்களிலும் நீங்கள் நினச்சது நடக்கணும், நல்லபடியாக இருக்கணும். நல்ல சுகம், நல்ல செல்வம், நல்ல சந்தோஷம், மன நிம்மதி எல்லாமே பெற்று சந்தோஷமாக வாழணும்னு நான் மனசார வாழ்த்துறேன். கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. என்னோடய ஆசீர்வாதமும் அந்த கடவுளோட ஆசீர்வாதமும் உங்கள் கூட எப்போதுமே இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நண்பர்களே. நீங்களும் என்னோடய சுதாமாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுவீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சுதாமா, இனிய கவி தின நல்வாழ்த்துக்கள். Thank you.